வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். 19வது வட்ட தேமுதிக சார்பில் மாத்தூர் மஞ்சம்பாக்கத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நல் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் உத்தரவின் பேரில் கோடைக்கால வெப்பத்தை தணிக்கும் விதமாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாதவரம் கிழக்கு பகுதி 19வது வட்டத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா 19வது வட்டச் செயலாளர் டில்லிபாபு தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் இரா சிங்காரம் முன்னிலை வகித்தார். மாதவரம் கிழக்கு பகுதி செயலாளர் ரஜினி அனைவரையும் வரவேற்றார். மாதவரம் கிழக்கு பகுதி துணைச் செயலாளர் நா. சுரேஷ்குமார் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் KM Delhi கலந்து கொண்டு மாத்தூர் மஞ்சம்பாக்கம் 200 அடி சாலையில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, கிர்னி பழம், இளநீர், பழச்சாறு ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய பகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.